இருக்கிறோம். திரு அக்னீஸ்வரன், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். இது இறுதிக்கட்ட முயற்சியாக இருக்குமா அல்லது தொடர் முயற்சிகளில் ஒன்றா? இப்போ
அதாவது சார், இது இறுதிக்கட்டமா தொடர் முயற்சியா அப்படிங்கிறத யாருமே கணிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் அல்ல, அவர் முறையாக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீங்கள் ஒன்று சமரசம் அப்படின்னு சொன்னால் சமரசத்திற்கு வழக்குகளை போடாமல், கேஸ் போடாமல், பாஜகவுக்கு ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஆனால் எல்லா வழக்குகளையும் போட்டு இவ்வளவு காலத்தை நீட்டிக்க செய்துவிட்டு இப்போ கடைசி எல்லாத்துலேயும் தோத்து போய் இன்னைக்கு ஜனநாயகத்தில் கடைசி ஆயுதமாக இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நீங்கள் கிட்டத்தட்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு வர்றீங்க. ஆனால் அந்த சமரச பேச்சுவார்த்தை வருவதற்கு முன்னாடி நீ
யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க சமரச பேச்சுவார்த்தைங்கிற இடத்துல?
நீ நீ சமரசம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல சார், திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன், மரியாதைக்குரிய சசிகலாமா, இவர்கள் எல்லாம்
தினகரன் தெளிவுபடுத்திட்டார், நான் தனி கட்சியை ஆரம்பிச்சிட்டேன், நான் வந்து கட்சியில் சேரேன்னு யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை, அவங்க தான் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
அவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமமுக என்கிற ஒரு பெரிய இயக்கத்தில் சேர்ந்திருக்கிற தொண்டர்கள் எல்லாம் அதிமுக தொண்டர்கள் தான். ஆனால் அதிமுக பாஜகவிலிருந்து விலகிருச்சு, ஆனால் அமமுக பாஜகவோட கைகோர்த்திருக்குது. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? திரு ஓபிஎஸ் அவர்களும் அப்படித்தான், எதிரிக்கு எதிரி நண்பன். உங்களால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வியூகத்தை, உழைப்பை உங்களால் வீழ்த்த முடியவில்லை, அவரை வெற்றி பெற முடியல. அதற்காக அதிமுக என்கிற இயக்கத்தை பழிவாங்க துடிக்கின்றீர்கள். அப்படிதான் நான் பார்க்கிறேன். ரெண்டு பேர் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறாங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்று சேருவதற்கு முன் உங்கள் நிலைப்பாடு என்ன? சரி, முதல்ல நீங்க மூணு பேரும் ஒன்று சேர்றீங்களா? அது சாத்தியமில்லை. நீங்களே ஒன்று சேர சாத்தியமில்லாத போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி உங்களை சேர்ப்பார்? ஆனா நீங்க இப்ப எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாமே சார், தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்ன ஒருதுன்னா, செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களைப் போலவோ கலைஞர் கருணாநிதி அவர்களைப் போலவோ இன்றைக்கு தலைவர்கள் மிக மிக குறைவு. இவர்கள் எல்லோரும் அதிகாரத்திற்கு வர ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளாதார செல்வாக்கு அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக பயமுறுத்துகிறது. இதுதான் இங்க நீங்கள் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதில் ஏன் உங்களுக்கு இவ்வளவு கூச்சம், இவ்வளவு பயம்? அது ஒரு சாதாரண கட்சிங்க. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இன்னைக்கு வந்து இந்திய நாட்டினுடைய பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத ஒரு கட்சி. அந்த கட்சியை பார்த்து யார் பயப்படுகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதில்
ஆக இப்போ பாஜக எதிர்ப்பா ஆதரவா என்கிற அந்த நிலைப்பாடு தான் ஒருங்கிணைப்புக்கு தடையாக இருக்கா?
அதுதான் உண்மையே தடையா இருக்குது. ஆனால் அந்த எதிர்ப்பிலும் திரு எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு எதிரிகள், இன்னொன்னு, கட்சியை முடக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை முடக்க வேண்டும் என்கிற நிலை மாறி இன்னைக்கு கட்சி தோக்க வேண்டும் சொல்லி ராமநாதபுரத்துல திரு ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்துல நின்று அண்ணா திமுகவை வீழ்த்தியே தீர்வோண்டார்ல. அப்ப நீங்க ஏன் அப்படி பேசிட்டு
கட்சியை விட்டு ஒருத்தர் நீக்கினதுக்கு அப்புறம் ஜனநாயகத்தில் வேறு என்ன வழிமுறை இருக்குது?
வேற என்ன?
வழிமுறை இருக்குது தேர்தல் அரசியலில்.
கலைஞர் கலைஞர் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இருபத்தி ஆறு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு தூக்கி போட்டாரு. என்ன வழி இருந்துச்சு? நீதிமன்றத்தில் வழக்கா போட்டாரு இல்லையே. திருவள்ளூர் எஸ் எம் துரைராஜ் தான் முத முதல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் செய்தார். ஆட்சியை பிடிக்கலையா? பனிரெண்டு பேர் வரலையா? ஆட்சியை பிடிக்கலையா? எந்த கலைஞர் கருணாநிதி அவரை தூக்கி போட்டாரோ அவரை பதிமூணு வருஷம் ஆட்சிக்கே வரவிடாம வச்சிருந்தவர்களா புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
இப்போ ஓபிஎஸ் வந்து தனியாக கட்சி தொடங்கணுங்கிறீங்க.
யாரு?
ஓபிஎஸ்ஓ அல்லது சசிகலாவோ கட்சி தொடங்கணுங்கிறீங்களா?
அதுதான் பத்திரிகையாளர், உங்களை போன்ற பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்க தனி கட்சி தொடங்குவீங்களா? நாங்க தொடங்க மாட்டோம். அப்புறம் அதிமுக ஏற்கனவே பொதுக்குழு மூலம் போயிருச்சே சார். நான் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரு அதிமுக ஒருங்கிணைக்க விடாம பேசிக்கிட்டு இருக்கிறாருன்றாங்க. நீங்க ஒருங்கிணைத்தாலும் ஒருங்கிணைக்காவிட்டாலும் செய்யக்கூடிய பிள்ளை செல்ல பிள்ளை. ரெண்டு பொதுக்குழு நீங்க கூட்டினீங்களா கூட்டலையா? ஏன் உங்களால் கூட்ட முடியவில்லை? கூட்டவே முடியாதவர் கூட்டியவர் மீது இல்ல எங்கிட்ட கட்சியை கொடுத்துருங்க நாங்களும் வர்றோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? வந்து நீங்க திருநாவுக்கரசு ஐயாவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெயலலிதா ஜெயலலிதா இருக்கிற போதே பொதுக்குழுவை கூட்டினார். இதெல்லாம் பழைய கதை. ஆனால் இவர்கள் சேர்வதனால் கட்சி பலமுறும் என்று அதிமுகவினுடைய தொண்டர்கள் உள்ளன்போடு ஏற்றுக்கொண்டால் எல்லோரும் வரவேற்கிறோம். ஆனால் அது அப்படி நடக்குமா? நடக்காதே. நீங்க போட்ட கேஸ்லாம் வாபஸ் வாங்கல இது வரைக்கும். பாரதிய ஜனதாவிலிருந்து வெளியேறுகிறோம் என்று ஓபிஎஸ் என்றைக்காவது சொல்ல தயாரா? சொல்ல மாட்டார். ஆக ஓபிஎஸ் அவர்களை நீங்கள் சேர்த்தால் மீண்டும் அதிமுக மூழ்கிற கப்பலாக மாறிவிடும் என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி வேண்டாம், அதுல ஒற்றை நிலைப்பாடுல தெளிவா இருக்கிறார்ல, அதனால் நாங்கள் ஆதரிக்கிறோம், நான் ஆதரிக்கிறேன். இந்த நிலையில் மாற்றம் வருமா? அது யாருக்குமே தெரியாது.
மாற்றம் வருமா வராதா யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறீங்க. அதே நேரத்தில் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே ஒரு ஒருங்கிணைப்பை கொண்டு வருவோம் என்று உறுதியாக சசிகலா தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க.
அதற்கு நாம் என்ன முன்னேற்பாடு செய்கிறோம்? சொல்லுவாங்கல்ல, நீங்க ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுகிற போது ஒரு அரைப்பவன் மோதிரம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு பூவை வைத்து கூட ஒரு நிச்சயதார்த்தம் எங்கள் ஊர் பக்கம் நடக்கும், அவர்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து. அது மாதிரி இந்த இயக்க
பொண்ணு வைக்கிற இடத்துல பூன்னு சொல்லுவாங்க, பொண்ணு வைக்கிற இடத்துல பூன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்க ஊர் பக்கம் இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அது ஒரு நம்பிக்கை.
இது ஒரு பெரிய அக்ரிமெண்ட்லாம் போட்டு நூறுரூவா பத்திரத்துல தான் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு ரெண்டு பேரும் ஒத்துங்கப்பா நாளைக்கு மாறக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஆகவே ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் அன்றைக்கு அந்த முடிவை எடுத்தீர்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தீங்க, வந்தார். அன்றைக்கு ஏன் திரு எடப்பாடி அவர்கள் தேவைப்பட்டார் உங்களுக்கு?
முதலமைச்சர் வேட்பாளர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க, அவங்க தான் முதலமைச்சர் ஆக்குனாங்க.
முதலமைச்சராக வந்தாங்க, முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதுலயும் நாலு வருஷம் நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார் சார்.
ஆமாம்,
ஆனால் அவர்கள் அன்றைக்கு ஏன் நீங்க அவரை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? அதை இதுவரைக்கும் சசிகலாமா சொல்லவே கிடையாது. அன்றைக்கு தேவைப்படுகிறார், இன்றைக்கு உங்களிடம் பதவியை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் உங்களுக்கு பதவியை கொடுக்க, அப்படிதான் நாம கேட்கிறோம். ஆகையினால நீங்க வரக்கூடாதுன்னு யாரும் நான்லாம் அதுக்கு தடையாவே இல்லை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முந்திக் கொண்டு ஓடுகிற போது நீங்கள் அவர் காலை பிடித்து இழுத்து கொண்டே இருந்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யக்கூடிய சாதனைகளும் இருக்கக்கூடிய திட்டங்களும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி.
பேசலாம். திரு அக்னீஸ்வரன், உங்களிடம் தான் நீங்கள் நிறைய குறிப்புகள் எடுத்திருக்கீங்க பதில்கள் சொல்கிறதுக்கு. நான் ஒரு ரெண்டு கேள்வியை வச்சிடுறேன், சேர்த்து சுருக்கமாக சொல்லிடுங்க. அவசர செயற்குழு என்று கூடுகிறது. அவசர செயற்குழுவை கூட்ட வேண்டிய வழக்கமாக ஆண்டுக்கு ரெண்டு செயற்குழு கூட்டணும், அது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படி. அவசர செயற்குழுவாக கூட்ட வேண்டிய அவசரமும் அவசியமும் என்ன? ஒன்று, இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் சசிகலா அவர்களாக இருக்கட்டும், எங்களுக்கு பதவி வேண்டாம், கட்சி ஒருங்கிணைந்து ஆட்சிக்கு வந்தால் போதும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அவர்களை இணைத்து கட்சியை வலுப்படுத்த தயங்குவது தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவி, கட்சி ஆட்சிக்கு வருதோ வரலையோ முக்கியம் இல்லை, வளருதோ வளரலையோ முக்கியம் இல்லை, நான் பொதுச் செயலாளராகவே இருக்கணும், பொதுச்செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி தக்க வைக்கணுங்கிறதுக்காக இணைப்பை ஒருங்கிணைப்பை தவிர்க்கிறாருன்னு சொல்கிறாங்க.
சார், நீங்கள் கேட்ட முதல் கேள்வி மாவட்ட செயலாளர் கூட்டம் இது பண்ணீங்க, அதை ஏன் நீங்கள் ரத்து பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்படி ஏன் கூட்டலை அப்படின்னா ஒரே தான் மாவட்ட செயலாளர் மட்டும் கிடையாது, அது வந்து செயற்குழு பொதுக்குழு செயற்குழுக்கெல்லாம் சேர்த்து மாவட்ட கழக செயலாளர் தலைமை கழகம் எல்லாரும் சேர்த்து வச்சு இது பண்ணிடலாம்.
உள்ள மார்க் வந்துடுறாங்கிறது.
அதுக்காகத்தான் எட்டாம் தேதி போட்டதை எட்டு நாளில், ஏன்னா அந்த கம்யூனிகேஷன் போகணும்ல, அதுக்காகத்தான் வச்சுருக்காங்க. அது ஒன்றும் அவசர இது கிடையாது, வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று தான் போட்டிருக்கிறாங்க.
ஆனால் அவசர செயற்குழு தான் இருக்குது அதில்.
ஆனால் வந்து இது வந்து இதுக்காக பேர ஒரு பெரிய முடிவு எடுக்க போகிறாங்க, அந்த நோக்கமா அப்படின்னு எனக்கு தெரியல, அது எப்படி இல்லை. ஒன்று. இன்னொரு கேள்வி என்ன சார்?
தான் பொதுச்செயலாளராகவே இருக்க வேண்டும் என்பதற்காக ஓபிஎஸ் அவர்களையோ அல்லது சசிகலா அவர்களையோ கட்சிக்குள் இணைப்பதற்கோ ஒருங்கிணைக்கவோ ஒருங்கிணைக்காமல் தவிர்க்கிறார் இபிஎஸ்.
அதுக்கு சரியான பதில் வந்து நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் பிரியன் சார் சொன்ன பதிலிருந்தே நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரு எஸ்டிஎஸ் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சார். திரு எஸ்டிஎஸ் அவர்கள் ஆளுநரை பார்த்து மனு கொடுத்தார். எதையுமே செய்யாமல் நீங்க போய் வந்து நான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு பதவி கொடுங்கன்னா எப்படிங்க வருவார், முன் வருவாரு?
பதவி கேட்கல, கட்சி ஒருங்கு நாங்கள் ஒருங்கிணைகிறோம், கட்சியை வலுப்படுத்துறோம் தான் சொல்றாங்க.
அது இன்னைக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. ஆகையினால நீங்கள் வந்து எல்லா ஆயுதங்களையும் இழந்ததற்கு பிறகு கர்ணன்ட்டு போய் கேட்டாங்களாம், கர்ணா நீ வச்சிருக்கிற தர்மத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி நல்லா போட்டி போடுவீங்க, அத்தனை அம்புகளையும் விடுவீங்க, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வார், கடைசி வாங்க என்ன ஏத்துக்குங்க அப்படின்னா எத்தனை பாதை எத்தனை பாதைகள் வந்தாலும் உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. ஆனால் அண்ணா சார், இந்த நாலு பேருமே திரு எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், இபிஎஸ், அதே மாதிரி சசிகலா அம்மா, டிடிவி தினகரன், இவங்க நாலு பேருமே கட்சியை உருவாக்கும் போது எழுபத்தி ரெண்டுல எல்லாம் இருந்தாங்களா? இல்லை. செல்வி ஜெயலலிதாமா என்ற ஆளுமை மிக்க தலைவரால் அவருக்கு கீழே இருந்து வளர்ந்தவங்க இவங்க எல்லாருமே. அதில் யார் இன்னைக்கு கட்சியை நம்பி வழிநடத்தி போறான்னா எடப்பாடி பழனிசாமி போகிறார். நான் கட்சியில சேரவே மாட்டோம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டீங்க, பரவாயில்ல, பாஜகவோட சேருவீங்களா?
இல்லை, அதிமுக எங்க கட்சி, நாங்கள் எதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணுங்கிறாங்க. அது எங்க கட்சிக்கு நாங்கள் எதுக்கு தனியாக போய் ஆரம்பிக்கணுங்கிறாங்க.
இல்ல சார். அப்படின்னா ஒரு பெரிய கட்சியை அதிமுக போய் அதுல ஏன் நீங்க போய் சேரணும்? தனியாவே இருந்துட வேண்டியதானே. இப்ப நீங்க போய் நீங்க பொதுச் செயலர் ஆக போறீங்களா? முடியாது. முதலமைச்சர் ஆக போறீங்களா? முடியாது. தீர்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால இங்க நினைக்கிறது எல்லாமே
சரி, அவங்க முதலமைச்சராக ஆக போகிறது இல்லை, பொதுச்செயலாளரும் ஆக போகிறது இல்லை. கட்சியில் சேர்ந்தா கட்சிக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டாக இருந்தாலும் கட்சிக்கு பலம் தானே. ஏன் அதை சேர்க்க ம மறுக்கிறீங்க?
பலந்தான்.
ம்,
வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்க சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் சசிகலா அம்மாவும் ஓபிஎஸும் ரெண்டு பேரும் இணைஞ்சு இருங்களேன்.
இது வழக்குரைஞரா வழக்குரைஞரா உங்களுடைய வாதமா? ஆ ம்,
பல நாள் வாதம் இல்ல, என்னுடைய விருப்பம் அதுதான். நீங்க உழைக்காமலே உண்ண துடிக்கிற கூட்டமாக இருந்தால் மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க சார்.
சரி, மின்னல் ரவி.
கொஞ்சமாவது வேலை செய்யணும் சார்.